போய் கொண்டிருந்தோம் ஆக்சிடென்ட் அலசியன் இதை பார்த்து போகணும்னு சொல்கிறேன் நான். இங்கால மங்குஸ்தானம் இருக்குது. சாப்பாடு வந்துட்டுது. சம்பாந்துறை டவுனுக்கு வந்துட்டோம். நன்றி அண்ணா, சந்தோஷம்.
நன்றி. Ampara டிஸ்ட்ரிக்டில் வழியான ஒரு லேக் ஒன்று இருக்குது. சூரியோதயத்தை பார்க்க வந்திருக்கோம்.
அதில் பாருங்க, அதில் தூண்டில் போட்டு மீன் பிடிக்கணும். ஹாய் ஹாய், வணக்கம் அண்ணா. மாணிக்க பிள்ளையார் கோயில்னு சொல்லி ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. நாங்கள் டிக்டாக்ல வர போகிறோம்னு போட்டிருந்தோம் நாங்கள். அதை வணக்கம் ப்ரோ, வணக்கம். சொன்னவர் நீங்கள் இஞ்சி உடுப்புகள் எதுவும் துவைக்கிறேன்னா துவைச்சிக்கொள்ளுங்க, இல்லையெண்டா இங்கேயே வந்துட்டு வடிவாக தங்கி கொள்ளலாம் அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு பகுதியால் வர போகிறோம்.
ஆப்பிரிக்கா வீடியோ எல்லாம் பார்ப்பேன் நான்.
ரைட்.
புரிங்கள இருக்கலாம் இவர் இதெல்லாம் பார்ப்பேன்.
அழகா போய் வாங்க.
ஓகே, சூப்பராக இருக்கு. ஏன்னா வியூ இங்கே பாருங்க. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கு எங்களுடைய வேன் பயணத்தில் 35வது நாளில் இருக்கிறோம். Akkaraipattu பீச்சில் தான் நாங்கள் நேற்று வந்துட்டு தங்கியிருந்த நாங்கள். இதுலேயே படங்க விரிச்சிட்டு நாங்கள் அப்படியே படுத்துட்டோம், நானும் புவனேஷ் அண்ணாவும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல அழகாக இருக்குது பீச் பாருங்க. விடிய காலமாக கணவர் எழும்பி ஜொக்கிங் போயினும். நல்ல வடிவாக சூரியன் உதிச்சிட்டு. நேற்று லைட்டாக மழை பெய்கிற மாதிரி இருந்தது, ஆனால் இன்றைக்கு விடிய மழை பெய்யலை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி ஒன்று இருந்தது. அந்த பள்ளியில் போயிட்டு நாங்கள் முகங்கழுவி வாஷ்ரூம் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. பண்ணிட்டு இஞ்சால வந்த உடனே ஜெரின் எங்களுக்காக டீ போட்டு வச்சிருக்கிறான்.
Thank you.
நன்றிடா. கனகாலத்துக்கு பிறகு விடிய காலமே இப்படி நாங்களே போட்டு டீ குடிக்கிறோம். அங்கால வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக இந்த கப்பல்கள்லாம் இது கொஞ்சம் நல்ல உயரமாக இருக்குது. ஒரு ஆள் இடுப்பளவுக்கு கிட்ட அதுண்ட உயரமாக இருக்குது. வல்லம் தோணி நல்லா இருக்குது. இன்றைக்கி நாங்கள் அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். குறிப்பாக வந்து சம்மாந்துறைக்கு எல்லாருமே வர சொல்லி கேட்டிருந்தீங்க. நாங்கள் இன்றைக்கி சம்மாந்துறைக்கு வர போகிறோம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா Ampara க்கு போக போகிறோம். Ampara டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் நிற்கிறோம். Ampara டவுனுக்கு கிட்ட நாங்கள் போக போகிறோம்.
கல்முனையை தனி டிஸ்ட்ரிக்ட் ஆகிடுவாங்க.
போயிட்டு நாங்கள் அங்கே உள்ள விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். இங்கால ஹாஃப் ஆயில் போடுறோம். கிட்டத்தட்ட நாங்கள் 35வது நாட்கள் ஆகிட்டு எல்லாருமே சொல்லுவீங்க நாங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றோம் நாங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி. மூன்று வேளையும் சமைக்க இல்லாட்டிக்குமே ஏதாவது ஒரு வேளையினாலும் நாங்கள் சமைச்சு தான் சாப்பிட்றோம் நாங்கள். ஆனால் இலங்கை நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்றத விட நாங்கள் கடையில் போய் வாங்கினா சீப்பாக இருக்கு. ஏன்னா புவனேசண்ணா?
அது மிஞ்சால இன்னும் சீப்பு. பனிசெல்லாம் 20 பனிசெல்லாம் 20 ரூபாய்க்கு
அதான் நேற்று வந்துட்டு நேற்று வந்துட்டு ஒரு பேக்கரிக்கு போனாங்க. இப்போவுமே நம்ப இல்லாமல் இருக்குது. யாழ்ப்பாணம் மற்ற பகுதிகளில் கிடைக்கிற மாதிரியான பனிஸுன்ற அளவு. ஆனால் 20 ரூபாய்க்கு நார்மல் பனிஸ், கறி பனிஸ், ஜாம் பனிஸ் எல்லாமே வாங்கக்கூடிய மாதிரி இருந்தது. 50 ரூபாயை தாண்டி இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
வடக்கு மாகாணத்தை தவிர வேறு மாவட்டங்களுக்கு வந்தீங்கன்னா இங்கே சாப்பாடுகள் வந்து கொஞ்சம் விலை குறைவு.
ஓ, போன முறை வந்துட்டு இந்த ஆட்டோ பயணத்தில் நாங்கள் ஓ
நேற்று சாப்பிட்னாங்க எல்லாம் 5 பேர் சாப்பிட்னாங்க.
அப்படியே போடுவோம்.
ரைஸ் 1000 ரூபாய், சிக்கன் ரைஸ்.
1000 ரூபா. ஓ, 5 பேர் சாப்பிடக்கூடிய மைஸ் சிக்கன் ரைஸ். சாப்பாடுலேயும் குறை சொல்கிற அளவுக்கு எல்லாம் இல்லை. ஸோ நல்ல சாப்பாடுகள், விலை வந்துட்டு குறைவாக இருக்குது. போன முறை ஆட்டோ பயணத்துலேயே நாங்கள் புத்தளத்துக்கு போனாங்க. புத்தளத்தில் நாங்கள் பில் கொடுத்துட்டு என்னடா இது உண்மையிலேயே பில்லா இல்லை மாறி போட்டுட்டீங்களான்னு கேட்குற அளவுக்கு இருந்தது. என்னென்னா அந்தளவுக்கு புத்தளத்தில் போன முறை விலை குறைஞ்சதை நான் அறியக்கூடிய மாதிரி இருந்தது. அதே நேரத்தில் அந்த வீடியோவிலையுமே சொல்லியிருப்பேன். ஸோ ஏன் அப்படி இருக்குன்னு தெரியல. அந்த பேக்கரி வந்துட்டு அவ்வளவு சீப்பாக இருந்தது.
என்ன
அதுதான் மாமா.
வர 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 வர.
அப்படி சைடு
ஓகே.
இப்போ நூடுல்ஸ் சமைச்சு முடிஞ்சது. இஞ்சால ஹாஃப் பாயிலும் போட்டுட்டோம். இருக்கிற முட்டை எல்லாமே இதண்டி போட்டாச்சு. நீ சாப்பிட்றதான். ஓகே, சாப்பிடுவோம். ரெடி.
கமா
சுடு
நூடுல்ஸ் 2 பேக்கெட் தான் போட்டாங்க.
டேட்லா
நைட் சாப்பாடு
நாங்கள் எங்களது வாயால் டயட்டுன்னு எங்கேயும் மென்ஷன் பண்ணல.
ம்
உடற்பயிற்சி செய்கிறோம்னு தான் மென்ஷன் பண்ணாங்க.
ம்
உடற்பயிற்சி செய்கிறோமா இல்லையா?
இல்லை,
செய்கிறோம்.
பாருங்க, உங்களுக்கு தெரியாது.
யோசிக்கவே தேவையில்லை.
உங்களுக்கு தெரியாமல் நாங்கள் எவ்வளோ உடற்பயிற்சி செய்கிறோம்னு எங்கள் 3 பேருக்கும் தான் தெரியும். என்ன போனேன் நான் சொல்லுங்க.
இரவுல சரிங்களா?
இரவில் செய்கிற எக்ஸசைஸ் இல்லையா? இது வேறு.
டிப்ஸ் அடித்தல்.
எவ்வளோ அடிச்ச நாங்கள் கடைசியாக சொல்லுங்க. நானும் சரி எவ்வளோ அடிச்ச நாங்கள் சொல்லுங்கண்ணா.
நான் 50 அடிச்சேன். நான்
அவன் 50 அடித்தான்.
நான்
நீரும் 50 அடித்தான்.
எங்கே அடிச்சு நீங்க?
ஒவ்வொரு நாளும் புஷ்அப்ஸ் அடிக்கிறோம். இப்போ நாங்கள் வந்துட்டு சஹி பண்ணா விட்ட பீச் அடியில வந்துட்டு நாங்கள் குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே வலிக்கிறோம். எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Ampara க்கு போகிறோம். நாங்கள் இருக்கிறதே Ampara மாவட்டம் தான். இருந்தாலும் Ampara டவுனுக்கு போக போகிறோம். அங்கே போயிட்டு என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றது அப்படியே நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. மற்றது இந்த பகுதிகளில் எக்கச்சக்கமான விளைநிலங்கள் இருக்குது. அந்த விளைநிலங்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு வந்தோம்னு சொன்னால் பச்சை பசையிலேருந்து இருக்கும். இப்போ நாங்கள் நேற்று போன பகுதிகள் எல்லாம் முக்கால்வாசி வந்துட்டு அறுவடை செஞ்சுட்டு ட்ரோன் வியூ அதில் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, Akkaraipattu மற்ற மற்ற பகுதிகள் எல்லாம். மற்றது இதுல இருந்து அப்படியே நாங்கள் வெளிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட தூரம் பயணம் செய்து போகணும். அடுத்ததாக வந்துட்டு காரைதீவுக்கு போவோம். காரைதீவில் வந்து பார்த்தீங்கன்னா விபுலானந்தர் தான் பிறந்திருக்கிறார். ஸோ அவர் வந்துட்டு இந்த வரலாறு மற்றது எங்களோட Tamil இதுகளோட கொஞ்சம் முக்கியமான ஒரு ஆள். ஸோ அவர் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா காரைதீவு தான். ஸோ காரைதீவை நாங்கள் இருந்து கடந்து போய்க்கல அவருக்குரிய அந்த நினைவாலயம் மண்டபங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நாங்கள் காட்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ணா பாய், சந்தோஷம் அண்ணா.
நீங்க அழகா போய் வாங்க.
ஓகே, திருப்ப இடைக்கு வந்து ஒரு சமையல் ஒன்றை போடுவோம்.
சரி, அது இடையில வருவேன், இடைக்கு வருவேன். நீங்கள் இப்போ சமையலோட போடுவோம், இல்லாட்டி உள்ளேல அருகம்பையில் ஜாயிண்ட் ஆகுவோம்.
Okay, right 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 right.
சரியா? நல்ல ஓ, அவர் ஃபுல் பிஸியாக லெக்சர் பண்ணிக்கிருக்கார்.
Farman அண்ணாதையும் கேட்டதை சொல்லிவிடுங்க. உள்ள லெக்சர் என்ன?
லெக்சர் பண்ணி இனி நம்மளுக்கு லீவு, இனி எப்படியும் வார சனி ஞாயிறு லீவு, இடையில லீவ் ஒன்று கேட்டுக்கிறீப்போம் பார்ப்போம்.
ரைட் ரைட், சரி சரி, இடைக்க வாங்கண்ணா.
சரி, canada வில் போய் வாங்க.
பாய் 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 பாய்.
சரியா, ஓகே.
போகிற வழியில் இடைக்குள்ள இந்த ஒரு பாலம் இருந்தது. அந்த பாலத்துக்கு பக்கத்தில் நாங்கள் நிப்பாட்டி இருக்கிறோம். என்னென்னா இங்கே இளநீ ரம்புட்டான் எல்லாமே இருக்குது. பிறகு போகிற வழி ரெண்டு பக்கமுமே பார்த்தீங்கன்னா நல்ல பச்சை பசையிலேருந்து வயல்லாம் கன தூரத்துக்கு அப்படியே வயல்லாம் வந்து கொண்டு இருக்கு. இங்காலேயும் வயல், அந்த பக்கமுமே வயல், நல்ல அழகாக இருக்குது பாருங்க. அப்படியே இந்த இடத்துல இளநீ குடிக்கணும் ஆக்கள் நின்று. அதே நேரத்தில் அங்கால ரம்புட்டான் இருக்குது. நாங்கள் ரம்புட்டானுக்கு தான் நிப்பாட்டி இருக்கிறோம். முதல் பார்த்த நாங்கள் அங்கால வந்துட்டு கொஞ்சம் பச்சையாக இருந்தது. இங்கால வந்துட்டு ரம்புட்டான் நல்ல சிவப்பு கலரில் இருக்குது. இந்த கேம்பஸ் டைம்ல எல்லாம் நாங்கள் சிங்கள பகுதிகள் எல்லாம் கேட்க வீடுகளில் சும்மா இருக்கும். எங்களை நோமல் ஆய விடுவினோம். அதுகளை ஆஞ்சிட்டு வந்து இங்கால வியாபாரம் செய்வினோம். யாழ்ப்பாணத்துலேயுமே அதே மாதிரி தான். பாருங்க எப்படி இருக்கு இந்த ரம்புட்டான். இங்கால மங்குஸ்தானம் இருக்குது.
25 போடுங்க.
நாங்கள் மங்குஸ்தானமே வாங்குறோம். ரம்புட்டானும் மங்குஸ்தானும் வாங்குறோம். நல்லா இருக்கு.
ரெண்டு கணக்காக வந்திருக்கிறான்.
ஓகே, அப்படியே மங்குஸ்தான் பழமும் சாப்பிட போகிறோம். அண்டைக்கு வாங்கினாங்க, அது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தது. இது வந்து கொஞ்சம் சின்னதாக
ஆனா இது டேஸ்டா இருக்கு. அந்த கொஞ்சம் லைட்டா புளிப்பு.
சூப்பராக இருக்குது. இது டேஸ்டாக இருக்கேன் அண்டையான விட. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த வெயிலுக்கு மங்குஸ்தான் பழம் ரம்புட்டான் பழம் சூப்பராக இருக்குது.
பயங்கர சூடு.
சரி, இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருந்துட்டு சம்பாந்துறை நோக்கி பயணத்தை ஆரம்பிச்சுட்டோம். கிட்ட மெயின் ரோட்ல இருந்து இந்த பக்கத்துலேருந்து நாங்கள் வந்து நாங்கள் Akkaraipattu ல இருந்துட்டு Akkaraipattu ல இருந்து இந்த பக்கம் போனோம்னு சொன்னால் நாங்கள் கல்முனை சைட் போகலாம். ஸோ கல்முனை இங்கேருந்து 9 கிலோமீட்டர். அதுக்கு இடைக்கலால சம்பாந்துறை வந்து இதுல இருந்து 10 கிலோமீட்டர். Ampara க்கும் இதால் போகலாம். Ampara வந்து இதுல இருந்துட்டு 27 கிலோமீட்டர் காட்டுது. ரெண்டு பக்கமும் பாருங்க, அப்படி ஃபுல்லாகவே வயல் நிலங்கள் தான். நல்ல அழகா இருக்கு இந்த வீதிகளால் போய்க்கலையே. நாங்கள் கடைசியாக சம்பாந்துறை டவுனுக்கு வந்துட்டோம்.
வலது இடது வந்து பெரிய ஆட்சி ஒன்று வடிவான
சம்பாந்துறையில் கணக்கு ஆக்கள் வந்து கேட்டிருந்தேன் சம்பாந்துறை வந்து காட்டுங்கன்னு சொல்லி.
ஆட்சி நான் போட்டுருந்தோம்டா. என்ன தெரியுமா? வலது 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 போடுங்க, வலது வலது வலது.
சம்மாந்துறைக்கு வந்த உடனேயே சின்ன படிங்க கொஞ்சம் பேர் இதில் கூப்பிட்டவ இப்போ நிப்பாட்டுறோம். கணக்கு பேர் கேட்டிருந்தவ, அதுக்காக தான் நாங்கள் சம்மாந்துறைக்குமே வந்த நாங்கள். வணக்கம் ப்ரோ, வணக்கம். கணக்கு பேர் கேட்டிருந்தவ பாருங்க ப்ரோ.
தம்பி இந்த இடம் எங்க இருக்கு?
வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரதேசத்துக்கு பிரதேசம் வந்துட்டு அந்த பேச்சு வழக்கில் வந்து அந்த உச்சரிப்புகள் எல்லாம் மாறும். நாங்கள் வந்து கொஞ்சம் நேராக போகணும்னு சொல்லுவோம். அவ இவன் வந்துட்டு நெடுக போங்க, இல்லை நீள போங்க, என்னன்னு சொல்கிறேன், நீட்டுக்கு போங்க, நீட்டுக்கு போங்கன்னு சொல்லிடுவோம். அதாவது நாங்கள் கொஞ்சம் தூரம் இதால் நேராக போங்கன்றதா அந்த மாதிரி சொல்லிடுவோம். ஸோ இங்கால வந்துட்டு அந்த உச்சரிப்புகள் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் அதுவும் நல்லா இருக்குது. இப்படி நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் ஒரு வளைவு ஒன்று பெறுது. அந்த வளைவையும் அப்படியே பார்த்துட்டு போவோம். இதில் எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி இதால் கல்முனைக்கு 8 கிலோமீட்டர்னு போட்டிருக்கு. இதில் ஒரு சின்ன ஒரு வளைவு மாதிரி வச்சிருக்கிறேன். அவங்களால ஃபுல்லாக வயல்வெளி தான். நான் நிப்பாடி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஹாய் ஹாய், வணக்கம் அண்ணா.
உங்களோட ஆள் தானே நாங்கள் வந்து மர எப்படி சிவன் தானே சாப்பிட்டீங்களா?
ரைட் ரைட் ரைட். போமண்ணா, சாப்பிட்டோம்.
இப்போதான் நான் வந்து மர என்னங்க
என்னங்க? ஸோ எல்லாருமே இந்த இடத்துல வந்து நாங்கள்
இப்போதான் வந்து மகனுக்கு ஸ்கூலுக்கு சேர்க்கணும். அப்போ பதிவு எடுத்துட்டு உங்களோட இதை தான் பார்த்து சம்மாந்துறைக்கு வாரீங்க.
ஓ டிக்டாக்ல இப்போ தான் போட்டிருந்தோம் நாங்கள். டிக்டாக்ல போட்டிருந்தோம் நாங்கள்.
ஓ போடுங்க நீங்கள்.
ஓ
இன்னும் மங்குஸ் தான் கொடுத்து மாத்தி விளையாடி கொண்டு.
ஆ 4 பேர் தான் என்ன, வாங்க சாப்பிடுவோம். ஒரு டீ ஏதாச்சும் காஃபி குடிக்கலாம் வாங்க. வாங்க பிரச்சனை இல்லை.
சரியா, டீ ஒன்று குடிப்போம்.
இல்லை, அவர் அந்த
வாங்க.
சரி சரி.
அன்பா கூப்பிடும்போது நாங்கள் போகிறது போகிறதால இல்லை.
ம் இதுலேருந்து கல்முனை 8 கிலோமீட்டர்.
வாங்க,
இது என்னென்னு சொல்கிறேன்னா இந்த பகுதியை
இந்த ஏரியா வந்து நெல்லுப்படிக்காட்டு சம்மாந்துறை முக்கியமான இடம் இது வந்து நெல்லுப்படிக்காட்டு.
நெல்லுப்பிடிக்கட்டு, நெல்லுப்பிடிக்கட்டுன்னு சொல்கிறது. நல்ல வளைவு மாதிரி ஒன்று போட்டு நல்ல வடிவாக இருக்குது. பிரசிடென்ட் அந்த ஃபோன் வந்துட்டு இங்கே இருக்கிறதால தான் நாங்கள் எதுவுமே திட்டமிட்டு பிளான் பண்ணி முன்கூட்டியே சொல்லக்கூடிய மாதிரி இருக்கிறில்ல. ஆனால் முதல்ல நாங்கள் சம்மாந்துறை வர போகிறோம்னு நேற்றே சொன்னால் கணக்கு பேர் வெறிவிடும். என்னென்னா ஏன்னா கணக்கு பேர் கேட்டவ.
எப்படி இருக்கு இந்த
ஆச்சு நல்லா இருக்குது.
வடிவா இருக்கு.
ஒரு முச்சந்தியில் இந்த மாதிரி போட்டிருக்கணும். அவங்களால ஃபுல்லாகவே வயல் நிலங்கள் தான் பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
சம்மாந்துறையை சுற்றிய வயல் நிலம் தான் இருக்கு.
ம்
அது நடுவில் ஒரு சின்ன டவுனாக இருக்கு.
மேலே இந்த மாதிரி ஆட்சி கொண்டு போட்டிருக்கணும். வந்து கடைசி நேரம் தான் நாங்கள் டிக்டாக்ல வர போகிறோம்னு போட்டிருந்தோம். நாங்கள் அதை பார்த்துட்டு வந்திருக்கணும். நாங்கள் முன்கூட்டியே பிளான் பண்ணணும் அண்ணா. இனிமேல் அடுத்தடுத்த இடங்களுக்கு போய்க்க முதலே சொல்கிறோம் இந்த பகுதியால் வர போகிறோம்னு.
ஏன்னா ஆப்பிரிக்கா வீடியோலாம் பார்ப்பேன் நான் வந்து.
Right right.
புரிங்கள இருக்கலாம் இவர் இதெல்லாம் பார்ப்பேன். அந்த இதெல்லாம் வந்து யூடியூப்ல ஆப்பிரிக்கா வீடியோலாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆ ஆஃப்ரிக்கா வீடியோவா? ரைட் ரைட் ரைட்.
கண்டிப்பா என்னங்க சந்திக்கணும்னு நினைச்சிட்டோம், சந்திச்சிட்டோம். அது சந்தோஷம்.
சந்தோஷம் அண்ணா, சந்தோஷம். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தீங்க?
நான் வந்து சவுதி இருந்தேன்.
சவுதி. இங்கே பொதுவாக எல்லாருமே மிடில் ஈஸ்ட் தான் போகிற வேணாம் இங்கே. ம் ரைட் ரைட்.
இப்போ நம்மளோட சம்மாந்துறை வந்து இப்போ தொழில் மிக்கிறதுல வந்து எந்த மாற்றம், தொழில் வளம் மிக்க ஊர் தான் சம்மாந்துறை.
ம்
ஃபுல்லாக வயல் சுத்த வராங்க.
ஆஹா, ஃபுல்லாக வயல்லாண்ணா?
ஃபுல்லாக வயல்.
Right right.
இனி முக்கியமானது வந்து வயல் வழி.
இதில் வந்து நாங்கள் இளநீ ஜூஸ்
அதுதான் நம்ம
நல்லா இருக்கு. தேசி புளி அதெல்லாம் விட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
இப்போ இந்த பெப்பர் தூவி பச்சை மிளகா கொத்தி போடணும், போடுவோம்.
அவனையில பச்சை மிளகா போடுறது பெப்பர் மட்டும் தான் போடுறது.
ஒவ்வொரு இடத்த ஒரு ஒரு மாதிரி சரி.
இதை நீங்கள்
அண்ணா வந்துட்டு கதைச்சவர் கல்முனையில் வந்துட்டு சந்திக்கணும் வராம். இப்போ அதிர்ஷ்டவசமாக இதில் சந்திச்சிருக்கிறோம் சம்மாந்துறையில். நன்றி அண்ணா, சந்தோஷம்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
சரி, நன்றி நன்றி.
தொடர்ந்து உங்களோட பயணத்தை தொடருங்க.
சரி, ஓகே. இப்போ நேரம் சரியாக 3 மணி. எந்த பிளானுமே இல்லை, சும்மா தான் இந்த டவுனில் அப்படியே நிற்கிறோம். இடைக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சந்திச்சவ நாங்களும் கொஞ்ச நேரம் பின்னால் போயிட்டு நிற்கிறோம். தான் இப்போ தான் எழும்பி இருக்கிறேன். ஸோ நீ அடுத்த இடத்துக்கு எங்கே போகிறோம் அண்ணா? அடுத்து எங்கே போகிறோம்?
அடுத்தது ஹலோ,
Ampara
ஓ நாங்கள் இங்கே சாயந்தரத்தில் நிற்கிறோம்,
சாயந்தரம்
சம்மாந்துறை அண்ணா.
சம்மாந்துறையில் நிற்கிறோம். அவைகளுக்கு அடிச்சது அவைகளுக்கு அந்த மெயில் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கோம்.
ஸோ இப்போ ஃபோன் எடுக்கிற இந்த பிரச்சனையால் வந்துட்டு நாங்கள் எதுவுமே பிளான் இல்லை, சும்மா தான் போகுது. கண்டென்ட்டும் இல்லை. நாங்கள் அந்த என்னென்ன நடக்குதோ அதை வந்துட்டு அப்படியே வீடியோ ஆக்கிட்டு உங்களுக்கு தரோம்.
சாம்சங் கம்பெனிக்கு மெயில் பண்ணியிருக்கோம்,
வீடியோ டைம் கூடலாம் குறையலாம்.
என்ன கட்டணும்னு சொல்லல.
ஸோ பார்ப்போம். பல பகுதிகளில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பகுதிகளில் இப்போ அறுவடை செய்ய போயிடும். நெல் எல்லாமே நல்லா விளைஞ்சு ரெண்டு சைடுமே இருக்குது பாருங்க. நெல் அறுவடை தான் நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ நாங்கள் இதில் இருந்து 18 கிலோமீட்டர் தள்ளி Ampara டவுன் இருக்குது. அந்த Ampara டவுனுக்கு தான் எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். Ampara க்குள்ளே நாங்கள் நுழையிறோம். நுழையக்குள்ளே இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேரியர் போட்டு செக் பாயிண்ட் எல்லாம் இருக்குது. Ampara என்ற அந்த போட்டை நாங்கள் பார்த்துட்டோம். போகிற இடங்கள் எல்லாம் நல்ல இயற்கையாக இருக்குது. தொடர்ந்து அப்படியே வயல்வெளியெல்லாம் வந்து கொண்டிருந்தது. சுத்த வர ரெண்டு சைடுமே பாருங்க, நல்ல இயற்கையான மரங்கள்லாம். ஓகே, இப்போ நாங்கள் Ampara க்கு வந்துட்டோம். Ampara யில் குறிப்பாக வந்துட்டு நாங்கள் இப்போ அரியவன் இல்லாட்டிக்கு ஆரியவனான்னு தெரியலை, ஆரியவன் ரெஸ்ட்டுன்னு சொல்லி இதில் சின்ன கஃபே மாதிரியும் இருக்குது. ஸோ இங்கே தான் நாங்கள் இப்போ வந்து நாங்கள் சாப்பிடுவோம்னு சொல்லி உள்ளுக்கு வந்துட்டு வேனையும் நிப்பாட்டக்கூடிய மாதிரி இருந்தது. மழை வந்துட்டுது. சரி, இப்போ உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்துட்டு தங்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கேட்டு பார்த்துட்டு ரூம்ஸ் என்ன மாதிரி என்ன மாதிரி விலைகள் எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். முதல்ல உள்ளே போயிட்டு சாப்பிடுவோம். நாங்கள் இப்போ இங்கே தான் சாப்பிட போகிறோம். உள்ளுக்கு நல்லா இருக்குது, கஃபே மாதிரி வச்சுருக்கிறோம். மதிய சாப்பாடுக்கு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 4 மணிக்கிட்ட ஆகுது. ஓகே, இப்போ சாப்பாடு வந்துட்டுது.
இங்கால டெவல் கறி, இங்கால சலட் மாதிரி வெங்காய சம்பல் உண்டு, இங்கால ஃப்ரைட் ரைஸ்.
போடும்.
சரி, ஆர்டர் பண்ணின ஃபுட் வந்தது. இந்த ஃப்ரைட் ரைஸ்
சாப்பாடு உண்மையிலேயே சூப்பர். இனிதான் சாப்பிட போகிறோம். எப்படி இருக்கண்ணா?
சூப்பர்.
ஜெரின்?
நான் பிஸி.
ஐயோ, கழுவி ஊற்ற போகிறாங்க. எல்லாரும் கையால் சாப்பிட்டுட்டு.
கரண்டி வந்துட்டு பார்த்தீங்களா டக்குன்னு.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த இடத்துல சாப்பிட வந்தாங்க. சாப்பிட்ட உடனே எங்களோட வேனை வந்துட்டு இங்கே இருக்கிற அந்த ஓனர் வந்துட்டு பார்த்தவர், உரிமையாளர் பார்த்துட்டு என்ன விஷயம், எப்படி செய்கிறீங்க, என்னத்துக்காக செய்கிறீங்கன்ற எல்லா விஷயத்தையுமே கேட்டுட்டு, அவர் வந்து சகோதர மொழி பேசுகிற ஒரு ஆள். கேட்டுட்டு வந்து சொன்னவர், நீங்கள் இஞ்சி உடுப்புகள் எதுவும் துவைக்கிறேன்னா துவைச்சுக்கொள்ளுங்க, இல்லையெண்டா இங்கேயே வந்துட்டு வடிவாக தங்கி கொள்ளலாம் அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு அருகம்பையிலேயும் தனக்கு வந்துட்டு தொடர்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு கதைச்சவர். கதைச்ச அப்புறம் தான் தெரியும் எங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குற இன்னொரு அக்கா இருக்கிறா, அவள் வந்துட்டு ஃபொரினில் இருக்கிறா, அவன்ட அண்ணாவோ தம்பி தான் இவர். ஸோ அதுக்கு பிறகு வந்துட்டு எங்களுக்கு இப்போ எல்லாம் வந்துட்டு கவனிச்சுட்டு ஒழுங்குகள் எல்லாமே ஏற்படுத்தி தர அந்த அதில் போகிற அவர் தான் வந்துட்டு எங்களுக்கு எல்லா ஒழுங்குகளையும் செஞ்சு தந்த அண்ணா. ஸோ நாங்கள் இப்போ இதில் இருந்துட்டு Ampara யில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நாங்கள் போயிட்டு அடுத்ததாக போயிட்டு பார்க்க போகிறோம். வெளிக்கிடுவோம். சாப்பாடு மேலே நல்லா இருந்தது. கடைசியாக எங்களை உடுப்பு துவைக்கிற டேர்னும் வந்துட்டு அதால் இங்கேயே வாஷிங் மிஷின் எல்லாம் இருக்குது, நாங்கள் துவைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் Ampara டவுனை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இதுலேருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் கொஞ்சம் இங்கேயே டவுன் பகுதிகள் மாதிரி தான் இருக்குது. மற்றது இங்கே வந்துட்டு இரண்டு மொழி பேசுகிற ஆக்களுமே இருக்கணும், Tamil மொழி பேசுகிற ஆக்களும் இருக்கணும், சிங்கள மொழி பேசுகிற ஆக்களுமே இருக்கணும். ஸோ நாங்கள் போன இந்த சாப்பிட போன இடத்துல அந்த அண்ணா வந்துட்டு அங்கேயே உடுப்புகள் எல்லாம் துவைக்கிறேன்டா வாஷிங் மிஷினில் போடுங்க அப்படி இப்படி எல்லாம் சொன்னார் தானே. அந்த அண்ணா வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிங்கள மொழி, அதாவது சகோதர மொழி பேசுகிற ஒரு அண்ணா. பார்த்தீங்கன்னா போய் கொண்டிருந்தோம் ஆக்சிடென்ட். அலசியண்ணா இதான் பார்த்து போகணும்னு சொல்கிறேண்ணா.
நான் பார்த்து தான் போறோம்.
ஆக்சிடென்ட்
எங்களுக்கு ஆக்சிடென்ட் இல்லையடா, அவங்க
உங்களோட ஓட திறக்க மட்டும் நாங்கள் ஜோதிச்சு தந்த மாட்டா சரி.
ஆமா, மூடி வந்துட்டான்.
எனக்கு பேர் வந்துட்டான்.
ஆக்சிடென்ட் வந்து
மூடி மூடி சாடிக்கேத்த மூடி.
பின்ன ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட்டாக பார்க்க வேண்டிய என்னத்துக்கு ஓடுறாங்க வர.
பைக் தான்.
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாணிக்க பிள்ளையார் கோயிலுன்னு சொல்லி ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். போன முறை நாங்கள் இதில் பக்கத்தில் ஒரு பார்க் இருந்தது, அந்த பார்க்கை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே போயிட்டோம் ஆட்டோவில் பயணம் செய்யக்க.
தனிச்சேர சிங்களத்துலேயே
பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் கோயில்னு சொல்லி ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. ஸோ இதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு லேக் இருக்குது. அந்த லேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நடுவுக்குள்ள ஒரு சின்ன தீவு மாதிரி இருக்குது. அந்த தீவுக்கு யானை வருமன்னு சொல்லி சொன்னார். ஆனால் இதுதானே அந்த யானை வார தீவுன்னு சொன்னவர் புவனேசண்ணா. இதில் தானே அந்த சின்ன தீவு மாதிரி இருக்குது, யானை வருமன்னு சொன்னார்.
இது இல்லை, அது சேனாநாயக்கா சமுத்திரத்தில் நடுவில் ஒரு ஐலண்ட் இருக்கான், அதுக்கு தான் ஜான வரும்.
அது வேறு இடத்தையா இருக்குது. ஆ Right right right. இந்த சேனநாயக்க சமுத்திரம்னு சொல்லி ஒரு சமுத்திரம் இருக்குது. அந்த சமுத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போட் ரைடெல்லாம் போகலாம்ன்ற மாதிரி சொன்னவர். ஸோ நான் அந்த லேக் தான் இதான் நினச்சிட்டேன். நான் அது இது இல்லை. நாளைக்கு வந்து இப்போ நாங்கள் நிற்கிற அந்த இடத்துல வந்துட்டு அந்த அண்ணா வந்துட்டு ஒரு கைட் மாதிரி ஒரு ஆள் அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொன்னவர். ஸோ எங்களுக்கு வந்துட்டு இடங்களெல்லாம் சுற்றி காட்டுவார். அப்போ தான் இங்கே மறைஞ்சிருக்கிற விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லா அழகாக இருக்குது பாருங்க. மற்றது இதில் யானை வேலி போட்டிருக்குன்னு தெரியுதா? ஏன்னா யானை வந்து நீந்தி இப்படி உள்ளுக்க வருமன்றதுக்காக இதில் ஃபுல்லாக யானை வேலி போட்டிருக்கணும். இந்த பாருங்க, அதில் இந்த மீன் பிடிச்சி கொண்டிருக்கணும். இந்த பிள்ளையார் கோயிலுக்கு முன்னுக்கே இருக்குது. நல்ல வடிவாக இருக்குது இடங்கள் எல்லாம் பார்க்க. நல்லா பாருங்க, அதில் தூண்டில் போட்டு மீன் பிடிக்கணும். மற்ற இந்த பகுதியில் இருந்துட்டு அங்கால பார்க்க அதில் மலையெல்லாம் தெரியுது பார்த்தீங்கன்னா. அங்கால அப்படியே மலை நாடு தான். இந்த மொனராகலை அந்த பக்கமெல்லாம் போனோம்னு சொன்னால் அதுக்கு மேலே அப்படியே போய்க்கொள்ளலாம். மலைநாடை நோக்கி நாங்கள் வெள்ளவாய ரோட்டுக்களால் போயிட்டு அப்படியே கதிர்காம பகுதிக்கு போகிறோம். அடுத்தடுத்த பயணங்களோட பாதைகள் அப்படி தான் இருக்குது. பாருங்க மக்களே எப்படி இருக்கேன்னு, சூரியன் அந்த மாதிரி மறையுது. சூப்பராக இருக்கு. ஏன்னா வியூ இங்கே பாருங்க, நல்ல வடிவாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
மலையோட மறைய போகுது. உண்மையாதான் உண்மையாதான், மலையோட மறைய போகுது சூரியன்.
இங்கே ஒன்றும் அந்த மாதிரி இருக்கு. அது தண்ணியில் அப்படியே பாருங்க, அது இந்த பிம்பம் வந்து அப்படியே தெரியுது என்ன.
அங்க யானை குளிக்குது. உண்மையாதான்டா.
என்ன தெரியும், அந்த ஒரு சீசனுக்கு வந்து இது வந்துட்டு இந்த நல்ல வடிவா இருக்கும். பாருங்க எப்படி அழகா இருக்குன்னு சொல்லி பூவெல்லாம் கீழே கொட்டி நல்ல வடிவா இருக்கு.
பூ மட்டும்தான் இருக்கு, ரோஸ் கலர்ல இருக்கு பாருங்க, நல்ல அழகா இருக்கு.
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு இதில் ஒரு பாக்கு ஒன்று இருக்குது. இந்த பாக்குக்கு வந்துருக்கிறோம். போன முறையுமே வந்துட்டு நாங்கள் இந்த பாக்குக்கு வந்து நாங்கள் ஒரு ஆளுக்கு 100 ரூபாயா என்ட்ரி டிக்கெட், ஒரு ஆளுக்கு 100 ரூபாயா? ஓகே, கடைசியாக பாக்குக்கு போயிடலான்னு முடிவு செஞ்சுட்டு நாங்கள் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு இதில் என்ன இப்படியே லேக் வியூவை பார்த்து கொண்டு இருக்கிறோம். அங்கால பாக்கு இருக்குது. பாக்கிலேருந்து பார்க்க கொஞ்சம் நல்ல வியூ தெரியும் அங்கால. ஸோ இதில் இருந்து பார்க்க அவ்வளவு வியூ இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல.
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து Ampara யில் இருக்கிறோம். Ampara டிஸ்ட்ரிக்டில் வழியான ஒரு லேக் ஒன்று இருக்குது. சூரியோதயத்தை பார்க்க வந்திருக்கோம். நானும் இனி ப்ளாக் பண்ண போகிறேன்.
ஓமா
இப்போ நாங்கள் வந்து பல்லுடா குடிச்சு கொண்டிருக்கோம்.
இங்கே அடுத்த வாண்டோன்னா சரி, அடுத்த யூடியூபர் வலிக்கிறது.
சரியா கஜான்? நெக்ஸ்ட்டு அடுத்து நாங்கள் வந்து எங்கே போகிறோம்?
தெரியாது
ஓகே, போய் தெரியாமல் இருக்கணும் போகிறது.
கொஞ்சம்.
இதுதான் புத்தங்கலை.
சரி, இப்போ நாங்கள் திருப்ப நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே தான் வந்துட்டு நாங்கள் தங்க போகிறோம். ஸோ முன்னுக்கே இப்படி வாகனத்தை விட்டுட்டோம். சரி, இதில் வந்துட்டு நாங்கள் உடுப்பை வந்து துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷின் தந்திருக்கிறோம். ஸோ கொஞ்சம் ஈஸி. வளமையாக வந்துட்டு பயணக்கலையிலே வந்துட்டு நாங்கள் துவைக்கிறதெல்லாம் கஷ்டம்.
இது பவுடர் தானே?
ஓகே, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக துவைக்கணும். முதலாவது போனிஷனை துவைக்க, அடுத்தது நான் துவைச்சிட்டு மெட்டாக்களும் துவைக்க சரியாக இருக்கும். அவர் வந்து அந்த கேட்டவர் எங்களோட வீடியோ பார்த்துட்டு மற்றது இப்படி என்னத்துக்காக போகிறீங்கன்னு சொல்லிக்க, நாங்கள் இப்படி டூரிசம் இதுக்காக இப்படி போகிறோம்னு சொன்னோன்னே சொன்னார், சரி நீங்கள் இங்கேயே தங்கலாம், இங்கே வந்துட்டு உடுப்பெல்லாம் துவைக்கக்கூடிய மாதிரி இருக்குமெண்டெல்லாம் சொன்னவர். ஸோ அந்த அண்ணாக்கு தான் நன்றி சொல்லணும். சகோதர மொழி பேசுகிறார் அண்ணா வந்துட்டு இப்படி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, ஒரு தெரியாத இடத்துல வந்து நீ கேட்கல. சந்தோஷம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.